Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா சந்திரா போட்ட திட்டமும் வந்து சொதப்பிடுச்சு. ஸோ சந்திரா வந்து செம டென்ஷனில் இருக்காங்க. நம்ம என்ன திட்டம் போட்டாலும் இந்த டிரைவர் வந்து இடையில வந்து சொதப்பிடுறான். இனி போட போகிற திட்டம் அந்த டிரைவரை கையும் களவுமா மாட்ட வைக்கணுங்கிற மாதிரி நம்ம சந்திரா வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம ரேவதி வந்து நம்ம சிவனாண்டியோட சித்தப்பாவை வந்து அடிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ இதை நினச்சி சிவனாண்டியோட சித்தப்பா செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ஏமேலேயே அந்த கார்த்தியோட பொண்டாட்டி கை வச்சுட்டா, நான் அந்த மைட்லி மேலே கை வைக்க போய்த்தானடி நீ என்ன கை வச்ச, இப்போ நான் ஓ மேலேயே கை வைக்க போறேன்டி, உன்னை யாரு வந்து காப்பாத்துறான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னுட்டு சிவனாண்டியோட சித்தப்பா அந்த இடத்துல அசிங்கமா யோசிக்கிறாங்க. வழமை போல ரேவதி கோவிலுக்கு போகலான்னு போகும்போது சிவனாண்டியோட சித்தப்பா என்ன பண்றாங்கன்னா ரேவதி கிட்ட வம்பிழுக்கிறாங்க. அன்னைக்கு அந்த பொம்பளைய தொட போனேன்னு தானே நீ என்ன வந்து அடிச்ச, அந்த பொம்பளைய காப்பாத்துறதுக்கு நீ இருந்த, இன்னைக்கு நான் உன்னை தொட போறேன்டி, உன்னை காப்பாத்த யாரு வருவான்னு நான் பாக்குறேன் அப்படின்னுட்டு ரேவதி மேல கை வைக்கலான்னு எடுக்கும்போது சரியா கார்த்தி இடத்துக்கு வந்து சிவனாண்டி சித்தப்பாவா அடிடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. நீ கேவலங்கிட்ட புத்தி உள்ளவனு தான் நினைச்சேன், ஆனா இந்த மாதிரி விஷயத்துலயும் ஒரு கேடு கெட்ட ஜென்மன்னு இப்போதான் தெரியுதுடா அப்படின்னு அடிடின்னு அடிச்சு வெளுத்து எடுக்கிறாங்க. உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, உன்னை போலீஸ்ல ஒப்படைச்சாதான் சரி வரும் அப்படின்னுட்டு Karthik என்ன பண்றாங்கன்னா நம்ம சிவனாண்டியோட சித்தப்பாவை போலீஸ்ல ஒப்படைக்கிறதுக்காக நேரா தரத்தரன்னு இழுத்துட்டு போறாங்க. டேய் என் மேல அவசரப்பட்டு கை வைக்கிற மவனே அவ்வளவுதான் அப்படின்னதும் ஏற்கனவே சிவனாண்டியோட சித்தப்பா சாமுண்டீஸ்வரி அம்மா கதையை முடிச்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கு துணை போன கான்ஸ்டபிள் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது, இவனை இந்த தம்பி இப்படி இழுத்துட்டு போறாரு, இவன் பண்ண பாவத்துக்கு இப்ப வாச்சு இவன் போலீஸ் ஸ்டேஷன் போயே ஆகணும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு நிக்காரு. உடனே Karthi போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்து இவன் மிகப்பெரிய பாவம் பண்ணிருக்கான் சார், ரெண்டு பொண்ணுங்க கிட்ட தப்பா நடக்க போயிருக்கான் அப்படின்னதும் இந்த வயசுல உனக்கு பொண்ணு தேவைப்படுதாடா அப்படின்னு போலீஸ் வந்து அடி அடினா அடிச்சு சிவனாண்டியோட சித்தப்பாவை உள்ள தூக்கி போட்டுடுறாங்க. டே Karthi, என் வழியில மறுபடியும் மறுபடியும் குறுக்கிடுறடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி Karthik ரொம்ப நன்றி ராஜா, நீ மட்டும் அந்த இடத்துக்கு வரலன்னா என் வாழ்க்கையே போயிருக்கும் அப்படின்னு போதும், இனி எங்க போறதா இருந்தாலும் தனியே போகாம துணைக்கு யாரையாச்சும் கூட்டிட்டு போ, அப்படி என்னால வர முடியும்னா வேற யாராச்சும் கூட்டிட்டு போலாம்ல அப்படின்னு போதும் சரி ராஜா அப்படின்னு ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இங்க பார்த்தோம்னா அந்த கான்ஸ்டபிள் இருக்காங்க இல்லையா, நேரா Karthikட்ட வராங்க. தம்பி, நீங்க சாமுண்டீஸ்வரி அம்மா குடும்பத்து மேல எவ்வளவு அக்கறையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் தம்பி. ஆனா ஒரு விஷயம் தம்பி, இதோ நீங்க கூட்டிக் கொண்டு விட்டுருக்கீங்களே, அவனெல்லாம் வெளியில வரவே கூடாது, நிரந்தரமா உள்ள தள்ளிடுங்க அப்படின்னு போது, ஏன் சார் என்ன ஆச்சு? இங்க பாருங்க தம்பி, இப்ப அவன் உள்ள இருக்காங்கிற தைரியத்துல சொல்றேன். இப்போ நான் ஒரு உண்மையை சொல்ல போறேன். இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொன்னது தெரிஞ்சா கண்டிப்பா அவன் என்ன உயிரோடய விட்டு வைக்க மாட்டான். இதுக்கப்புறம் நான் இருந்து என்னத்தை சாதிக்க போறேன்? என் பொண்ணு வாழ்க்கையும் மானத்தையும் அன்னைக்கு நீங்க காப்பாத்துனீங்க. அந்த ஒரு நன்றி கடனுக்காக இந்த உண்மையை சொல்லணும் சொல்லணும்னு நான் தவிச்சிட்டு இருந்தேன் தம்பி. இப்போ அந்த உண்மை சொல்ல வேண்டிய டைம் வந்துடுச்சு. ஒரு விஷயம் தெரியுமா, அந்த சாமுண்டீஸ்வரி அம்மா இல்லாம போறதுக்கு மெயின் காரணமே நீங்க உள்ள தூக்கி போட்டிருக்கீங்களே அந்த படுபாவிதான் அப்படின்னு போது, சார் என்ன சொல்றீங்க எனக்கு புரியல அப்படின்னு Karthik கேட்டதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒண்ணு விடாம கான்ஸ்டபிள் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம Karthik செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க, நீங்க சொல்றது நிஜமா அப்படின்னதும், ஆமாப்பா, இதுல போய் சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது? அந்த ராஜ சேதுபதி ஐயா குடும்பத்துக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்ன பண்றது, அவனோட லக்கு அவங்களோட குடும்பம் மாட்டி பட்டுருச்சு. இப்ப சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கும் அந்த குடும்பம் எதிரியா இருக்காங்க அப்படின்னு போது, ரொம்ப நன்றிங்க சார், நான் இந்த உண்மையை உங்ககிட்ட சொன்ன விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமா அது இருக்கானே அவனுக்கு தெரியவே கூடாது தம்பி, தெரிஞ்சிருச்சுன்னா என் குடும்பத்தையும் என்னையும் அடியோட இல்லாம பண்ணிடுவான் அப்படின்னு போது, கவலைப்படாதீங்க சார், கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன், நீங்க தைரியமா இருந்துக்கோங்க அப்படின்னு Karthik வந்து அந்த ஆளுக்கு வந்து ஆறுதல் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம Karthi. அப்படின்னா இத்தனை நாளா அத்தை வந்து இந்த குடும்பத்தை வெறுத்துட்டு இருக்க காரணம் இவன் தானாச்சே, இப்படி பண்ணிட்டு எப்படி நல்லவனா நடிச்சிட்டு இருந்திருக்கான். எப்படியோ இந்த உண்மை தெரிஞ்சா, நான் யாருங்கிற உண்மை தெரிஞ்சா அத்தை வெறுத்துருவாங்க அதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். முதல் வேலையா இந்த சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் தான் அத்தையோட அம்மா இல்லாம போறது போறதுக்கு காரணமானவங்க. முதல்ல அவங்க தான் தப்பு பண்ணவங்கன்னு அத்தைக்கு நிரூபிச்சு அவங்கள கையும் களவுமா நிரந்தரமா போலீஸ்ல உள்ள தள்ளணுங்கிற மாதிரி Karthik யோசிக்கிறாங்க. இன்னும் பக்கம் இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம Karthik வீட்டுக்கு வராங்க. அப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி, என்னாச்சு மாப்பிள்ள, ஆமா எங்க போயிட்டீங்க அப்படின்னு போது, அந்த சிவனாண்டியோட சித்தப்பா இருக்கான் இல்லையா அத்தை, அவன் ரேவதி கிட்ட தப்பா நடக்க பார்த்தான், அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கான் அப்படின்னு போது, என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, அவனை சும்மாவா விட்டீங்க? அந்த இடத்துலயே அவன் கை காலெல்லாம் முறிச்சு அவன் கதையை முடிச்சிருக்க வேணாமா? இல்ல அத்தை, இப்ப துர்காவோட கல்யாண ஏற்பாடுகள் வேற நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நாம போலீஸ் அதுன்னு அலைய வேணாம், மிச்சத்தெல்லாம் அவனே பார்த்துக்கட்டும் அப்படின்னு போது, எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணுக்கிட்டே தப்பா நடந்துக்க பார்த்திருப்பான் பொட்டை பொறுக்கி அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கண்ணா பின்னான்னு தட்டிட்டு இருக்காங்க.
ஐயோ இப்போ மாமா உள்ளே போனாருன்னா துர்காவோட பொண்ணு மாப்பிள்ளைய வச்சு எப்படி திட்டம் போடுறது, இவருக்கு வேற எதுவுமே ஒழுங்கா திட்டம் போட தெரியாதே அப்படின்னு நம்ம சந்திரா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம துர்காவை வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரியும் யோசியரை வரவழைச்சி ஒரு நல்ல நாள் வந்து குறிச்சிடுறாங்க கல்யாணத்துக்கு. இன்னொரு பக்கம் சந்திராவும் நம்ம போட்ட திட்டம் நல்லா ஸ்மூத்தாக நடந்துட்டு போகுது, அதுக்குள்ளே நம்ம மாமாவை வந்து வெளியில் எடுத்துடணுங்கிற மாதிரி சந்திரா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம துர்கா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போது கார்த்தியும் ரேவதியும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு துர்கா, எல்லாமே நல்லதாக நடக்கும், கவலைப்படாத. கேவலம் ஒரு நாள் தானே குறிச்சிட்டு போயிருக்காங்க, எப்படியோ இந்த கல்யாணத்தை நிறுத்தி உனக்கு அந்த கெவினை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்களோட கடமை. ஏற்கனவே அவர் என் கழுத்துல தாலி கட்டிட்டாரு ரேவதி, மறந்து பேசிட்டு இருக்கியா? இங்க பாரு, நடக்க போறது அம்மாவோட ஆசீர்வாதத்துல நடக்கிற கல்யாணமா இருக்கணும், அந்த தாலி இருக்கட்டும், நீ கவலைப்படாத, அம்மாவே கண்டிப்பா அவரை உனக்கு சேர்த்து வைப்பாங்க. ராஜா இருக்கும் வரைக்கும் உன் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது, புரியுதா அப்படின்னு போது ரொம்ப நன்றி ரேவதி. ராஜா உன்னையும் கா ரேவதியையும் தான் நான் நம்பிட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன கைவிட்டா சத்தியமா சொல்றேன், நான் அன்னைக்கு எடுத்த தப்பான முடிவை தான் எடுப்பேன் அப்படின்னு போதும் இங்க பாரு, மறுபடியும் உன்னை அடிச்சேன்னா அதே தப்ப மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு இருக்க பாக்க நீ இங்க பாரு, ஒழுங்கா ராஜாவை நம்பு, கண்டிப்பா அவரை உன்னை சேர்த்து வைப்பாருங்கிற மாதிரி ரேவதி ஆறுதல் சொல்றாங்க. எப்படியோ கடைசி கட்டத்துல நம்ம சிவனாண்டியோட திட்டத்துல வந்த மாப்பிள்ளை தான்னு சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வரும். இதுக்கப்புறமும் துர்காவை யாரு கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு யோசிக்கும் போதுதான் நம்ம துர்காவோட ஹஸ்பண்டே மறுபடியும் வருவாங்க. சாமுண்டீஸ்வரியே தாலியை கட்ட சொல்ல போறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. எப்படியோ நம்ம Karthi வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியோட அம்மா இல்லாம போனதுக்கு காரணம் சிவனாண்டி டீம் தான்ங்கிற உண்மையை கண்டுபிடி.